நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
எங்களுடைய தமிழ் பேரினத்தின் வீரமிகுந்த வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை, அவர்கள் நினைவு தினத்தை தான் போற்றுவோம். ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு கெடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன்றவர்களுடைய மறைவு நாள் என்று என்று வரலாற்றில் எங்களுக்கு குறிப்பில்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம். அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் இன்று. இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது, வெள்ளைய ஆதிக்கத்திற்கு கீழே கிடக்கிற போது, என் அன்னை நிலத்தில் ஒருபடி மண்ணை கூட ஊரான் எடுத்து விடக்கூடாது, என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மறவர்களில் எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் மிகவும் முதன்மையானவர். உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கர்ச்சித்தவர். கைவிலங்கிட்டு காலிலும் கையிலும் விலங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார், நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மறவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும், ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார். அதுபோல தமிழின வரலாற்றில் வீரப்பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவருடைய நினைவை போற்றுவதில் தமிழ் இள மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம். பெருமைமிக்க புகழ்மிக்க எங்கள் வீரப்பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோனுக்கு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.